இஸ்லாமிய கட்சியின் சார்பாக அனுப்பப்பட்ட தலைவர் யார் தெரியுமா? மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய முகமது அலி ஜின்னா. ஐநூத்தி நாற்பத்தி ஆறு சமஸ்தானங்களையும் ஒன்றிணைத்து, புதுக்கோட்டையிலிருந்து ஹைதராபாத் வரையிலும் உண்டான சமஸ்தானங்களை இணைத்து ஒன்றுபடுத்துகிற அதனுடைய பிரதிநிதியாக சென்றவர் யார் தெரியுமா தோழர்களே? பீகார் நவாப் அவர்கள். இந்தியாவிற்கு சுதந்திரம் எப்படி தர வேண்டும் என்பதை ஆய்வு செய்து அவர்களுடைய எண்ணங்கள் வரைவில எடுத்துக் கொள்ளப்பட்டு இப்படித்தான் சுதந்திரம் தர வேண்டும் என்று சொல்லுகிற அந்த இஸ்லாமிய தலைவர்கள் மூன்று பேரும் கொடுத்ததின் அடிப்படையில் தரப்பட்ட இந்த சுதந்திரத்தை பார்த்து வந்தேரி கூட்டம், சுதந்திரத்திற்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லாத சனாதன கூட்டம், இந்த மண்ணில் வாழுவதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை, நமக்கு உரிமை என்று சொன்னால் bloody nonsense. We are never accepted the, the British verdict. What you are thinking? இதை ஏற்றுக்கொள்வோம் என்று நினைக்கிறாயா? வாழ்வது போவது ஒரு உயிர், வாழ்வது இந்த இனத்தை காப்பாற்றுவதற்காக என்று எடுத்துக்கொண்டால், இறுதியாக சொல்லுகிறோம் தோழர்களே, அரசியல் சாசனத்தை அடியோடு அழித்து அதில் நிராகரிக்கப்படுகிற பொழுது இந்த சமூகத்தை புறக்கணிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நிலையை எடுக்கிற பொழுதுதான் இந்த R S S R N Ravi போன்ற அயோக்கியர்கள் வழிகாட்டுதலோடு டெல்லி பட்டணத்தில் அமர்ந்திருக்கிற சீமான்கள், திருடர்கள், கொள்ளைக்காரர்கள் அவர்கள் ஒரு முத்திரையை இடுகிறார்கள். தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய செயல் திட்டங்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று அந்த நீதிமன்றம் சொல்லுகிறது. இதோ இங்கே படமாக அமர்ந்திருக்கிறாரே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். நான் எழுதுகிற பொழுது அந்த சட்டம் நல்லவர்களுக்காக, இந்த நாட்டு மக்களுக்காக பயன்படும் என்று நான் சொன்னேன். ஆனால் இப்படி ஒரு அயோக்கியர் இடத்திலே இந்த சட்டம் மாட்டிக்கொண்டு இப்படி இந்த மண்ணின் மைந்தர்கள் கேவலமான நிலைக்கு ஆளாவார்கள் என்று நான் நினைத்துக் கூட